உண்மையாகவே இருக்கான்னு தெரில, இல்லை போய் மொக்கை வாங்க போகிறானான்னு தெரில.
கொல்லிமலைக்கு போயிட்டுருக்கோம். என்ன சிவா?
கொல்லிமலைக்கு போயிட்டுருக்கோம். நாமக்கல்ல இருந்து இப்போ பஸ்ஸு, இந்த பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு 3 ஹவர்ஸ் ஜேர்னியாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் பஸ்ஸில் போனால். நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் இப்போ
ஸ்நாக்ஸ்
இதுக்கப்புறம் எங்கேயுமே ஸ்டாப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
2 ஹவருக்கு.
ஆமாம், காரப்பள்ளி 3 ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க காரப்பள்ளி.
அதனால ஆக்சுவலாக கொல்லிமலைக்கு நாங்கள் சாதா ட்ரிப்புக்கு மட்டும் போகல, நிறைய ஸ்பெஷலான மேட்டர்லாம் இருக்குது. அது மேலே போயிட்டு உங்ககிட்ட நாங்கள் சொல்லுவோம்.
எஸ், கொல்லிமலை போயிட்டுருக்கோம். இப்போது எங்கெல்லாம் வந்தோம்னா செம்மேடு தாண்டிட்டோம்ல, செம்மேடு தாண்டி அரபலீஸ்வரர் டெம்பிள் போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருக்குது ரூட்லாம் பயங்கரமாக.
இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம் அரபலீஸ்வரர் கோயில்கிட்ட. காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா kolli hills agaya gangai நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கோம். இதுதான் ரூட்டு. செம்ம குளிர் காலையில், அங்கே போகலாம்.
காய்ஸ், இங்கே ரொம்ப இறக்கமாக இருக்குது. சரியான அட்வென்ச்சராக இருக்க போகுது.
கைஸ், இப்போ நாங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரூட்டில் agaya gangai நீர்வீழ்ச்சி மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக agaya gangai நீர்வீழ்ச்சி இங்கே இருக்கிற எல்லா நீர்வீழ்ச்சியை விட பெருசு. ஆனால் இந்த ரூட்டில் நிறைய குகை இருக்காமா. அதில் நிறைய குகை அலோடே கிடையாது, நிறைய குகை பாதிக்கு மேலே அலோடே கிடையாது. உள்ளே போய்கிட்டே இருக்க வேண்டிய நிறைய மர்ம குகைலாம் கூட உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன குகை நம்மளால் போய் ஷூட் பண்ண முடியுமோ அதெல்லாமே உங்களுக்கு ஷூட் பண்ணி கன்ஃபார்மாக காட்டுறோம்.
கொஞ்சம் தூரம் வந்துட்டோம்.
இல்லை, டவுன் பாதி
டவுன் ஏதோ போகுது. எவ்வளோ தூரம் கீழே இருக்குன்னு தெரியல. வெயில் பாருங்க வந்துடுச்சு.
அம்மா இருக்கிறாங்க நிறைய பேர் எல்லாம் குழந்தைங்க.
சுற்றி அருவி சத்தம் நல்லா கேட்குது பாருங்க உங்களுக்கு. செம்மையாக அருவி சத்தம், தண்ணி சத்தம் பயங்கரமாக கேட்குது. நாங்கள் கொஞ்சம் வீடியோவில் கம்மி பண்ணியிருப்போம், டிஸ்டர்பன்ஸாக நாய்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.
செம்ம த்ரில்லிங்காக இருக்கு இடம்.
அவ்வளோ சத்தம், தண்ணியோட அருவி சத்தம். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது இடமே. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நான் அது வீடியோவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, நேரில் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது.
காடு கட்டிக்கிறா.
இப்போ வரப்போகிறது ஒரு சரியான மேட்டர். ரெடியாக இருங்க.
ஆனால் இது மேலே பாறை
1 2 3.
ஏன்
ஒரு வழி அருவி கிட்ட வந்தாச்சு. கேமரா பேட்டரியில் சார்ஜ் இல்லாததுனால நாங்கள் இப்போது இதோட நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா, நாங்கள் இங்கேருந்து மேலே ஏறி போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இன்னொரு அருவிக்கு போவோம். அது நீங்கள் இப்போ பார்ப்பீங்க.
ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் பொங்கல் சாப்பிட்டுருக்கோம். பொங்கலோட இது சட்னி ஃபுல்லாக மாங்காய் போட்டு செம்ம டேஸ்ட்டு. கீழே கரெக்டாக அருவி போயிட்டு வந்து agaya gangai நீர்வீழ்ச்சி தானே போயிட்டு வந்த உடனே செம்ம பொங்கல். நார்மலாக இருக்கும்னு நினச்சோம், பட் ஆனால் தாறுமாறாக இருக்குது. சட்னியில் மாங்காய்லாம் போட்டு வச்சுருக்காங்க, செம்ம டேஸ்ட்டு.
எப்படி இருக்கு பொங்கல்? டைம் summer ஸ்பீடாக போகுது. ஓகே, பார்க்கலாம்.
இது என்ன அருவி சிவா? இது கொல்லிமலையோட சின்ன அருவி, கோவில்கிட்டே பக்கத்துலேயே இருக்கு. இது பேரு சிற்றருவி காய்ஸ். இங்கே போர்டே போட்டிருக்கு. நான் அதை தான் சொன்னேன் சின்ன அருவின்னு நம்ம ஸ்லாங்கில்.
காய்ஸ் தெரியுதா? கொல்லிமலையில் இந்த அருவியில் இருக்கோம் இப்போது. அங்கே ஏதோ ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. இவன் வேற போகிறான் ஜில்பா மண்டையன்.
நான் போய் பார்க்க வேண்டியதான் என்ன இருக்குன்னு. வெயில் அடிக்குது, இப்போ போக வேணான்னு சொன்னேன் நான். ஈவினிங்காக போகலான்டா 4, 4:30க்கான்னு. அங்கே போனால் வெயில் தெரியாது, கூலிங்காக இருக்கும்னா. நான் கேட்டேன், சரி இந்த தண்ணி வரைக்குமா இல்லை அதை தாண்டியும் கூலிங்காக இருக்குமா அப்படின்னு. அதை தாண்டியும் கூலிங்காக தான் இருக்கும், வெயில் தெரியாதுன்னு நான் இவன். ஸோ அதை தாண்டி அந்த பக்கமாக நாங்கள் போக போகிறோம். இப்போது இவனை நம்பி போகிறேன் நான். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கேன்.
அவங்க
இப்போது இங்கே 3 ஃபால்ஸ் ஏற்கனவே இருக்குது. இது ஒன்று, அதுக்கப்புறம் காலைல ஒன்று பெரிய ஃபால்ஸ் போனோம், அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு 3வது ஃபால்ஸ் இருக்குன்றாங்க. இப்போ இதை தாண்டி போனால் அங்கே இன்னொரு ஒரு ஃபால்ஸ் வேறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இருக்கான்னு தெரில, இல்லை போய் மொக்க வாங்க போகிறானான்னு தெரில. போய் பார்த்துருவோம். இவன் வேறு போகிறான் பாருங்க, நானும் போக போகிறேன் அவன் கூட.
அப்புறம் அப்பாவுக்காக என்ன என்ன திங்கிறனாரு எல்லாமே வாங்குறதுக்காக கிளம்புறோம்.
லாஸ்ட் டைம் இந்த ஃபால்ஸில் குளிச்ச?
ஆனால் இந்த இடத்துக்கு தான் அந்த பசங்க தெரியல, போனால் தான் தெரியும். அந்த இடத்துக்கு போனால் தான் தெரியும்.
அப்படியா, சரி போ. நான் காமிச்சேன்ல, அந்த இடத்துல ஃபால்ஸ்லாம் எதுவும் கிடையாது. வேற ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு திரும்ப வேற ஒரு ஃபால்ஸை கண்டுபிடிச்சோம். அது நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. என்னடா சாப்பிட்ற?
வேணாம்.
அங்கேருந்து வந்தோமா, அங்கேருந்து வந்தோமா, அப்படியே இப்படி வந்தோமா. அருவி பார்த்தீங்களா?
அங்கே போய் நிற்கிறியா கீழே?
பார்த்தீங்களா? அருவி கீழே போயிட்டுருக்கு. இவன் போய் குளிப்பானான்னு தெரியலையே. எங்கிட்ட ட்ரெஸ் வேற இல்லை, நாங்கள் கீழே போய் குளிக்க மாட்டோம் எப்படி இருந்தாலும். இப்போது நான் சூரியகாந்தி பூவை பார்த்ததே இல்லை. இங்கே சூரியகாந்தி பூலாம் விளைஞ்சிருக்கு. சூரியகாந்தி பூ காய்ஸ் அது. இப்போ நாங்கள் அருவியிலேருந்து டேரெக்டாக நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அங்கே தங்கியிருக்கிற இடத்துல ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. மெயினாக நாங்கள் அந்த ப்ரோக்ராமுக்கு தான் வந்தோம். இப்போ அந்த ப்ரோக்ராமில் அன்றைக்கி நைட்டு ஒரு யாகம் நடந்துச்சு. அந்த யாகத்தையும் நாங்கள் அட்டென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம்.
மகரிஷிக்கு, உன் கண்ணாற்றுமலை சித்த மகரிஷிக்கு, உன் கண்ணாற்றுமலை தேவ மகாரிஷிக்கு, உன் கண்ணாற்றுமலை தத்த மகரிஷிக்கு, உன் பாதரமலை நவநாத, உன் வள்ளியமலை காப்பு சுரூபானந்தருக்கு, உன் களக்காடுமலை இயேசுநாதருக்கு, உன் களக்க.
கண்ணீரே வந்துருச்சு. அவருக்கு கண்ணீரே வந்துருச்சு. அந்த ஆள் திட்டினதுல.